உறவுகளே, தொடர்ந்து மழை எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லாயிருக்கோம், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு இறைவனை வேண்டிக்கிறேன். ரெண்டாவது கமெண்டில் வந்து ஒருத்தர் கேட்டிருந்தார், அடுத்தவங்க வயல் எடுத்து வீடியோ போட்டால் அது விவசாயமான்னு கேட்டிருந்தாரு. எங்களுக்கு சொந்தமாக ஏக்கர் கணக்கில் வயல் இல்லை, கொஞ்சம் நிலம், கொஞ்சம் தான் வயல் இருக்குது. ஆனால் எங்கள் சுற்றி உள்ள கிராமத்தில் உள்ள வயலில் என்ன விளையுதோ, என்ன விவசாயம் பண்ணுறாங்களோ அதை வீடியோ எடுத்து போடுறேன். அது ஒன்றும் தப்பு இல்லையே. அவர் கமெண்டில் கேட்டிருந்தார், அதுக்காக தான் இதை நான் சொல்ல வேண்டியது இருக்குது. சொந்தமாக ஏக்கரா கணக்கில் யாரும் இங்கே நிலம் வச்சுன்னு இல்லை. ஏக்கரா கணக்கில் நிலம் வச்சுருக்கிறவங்கக்கிட்ட நாங்கள் வந்து குத்தகைக்கு பயிர் செய்கிறோங்க. மற்றபடி நாங்கள் வந்து அள்ளவோ திருடவோ வேறு எந்த தப்பான தொழில் பண்ணியோ நாங்கள் சம்பாதிக்க விரும்பலை. வீடியோ போடுறது தப்பு இல்லைல்ல. அந்த கமெண்டை பார்த்தப்போ நான் எனக்கு ரொம்ப கவலையாயிடுச்சு. விவசாயத்தை வந்து அவமதிக்கிற மாதிரி இருந்தது. சொந்தமாக நிலம் இருந்து பண்ணாலும் விவசாயம்தான், கூலிக்கு போய் பண்ணாலும் விவசாயம் தான். அது கூலி விவசாயி.